ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹஸ்பண்ட் கொரியாலேருந்து வந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அன்னைக்கு சேம் டே ஈவினிங் செம்ம காற்று மும்பையில். நாங்கள் இருந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், அவ்வளோ புழுதி மணல் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து அப்படி காற்றடிச்சிட்டு இருந்தது. அந்தாண்ட சைடு வேறு ஹைவே வேறு போகிறதுனால அங்கே ரோடு போட்டுட்டு இருந்தாங்க. அதில் அங்கே இருந்த மண் எல்லாமே வந்து எங்கள் வீட்டுக்குள்ளே தான் இருந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா நான் அந்த மாதிரி காலால் வந்து தள்ளி பார்க்கும்போது வீடெல்லாம் வந்து நர நரன்னு மண் செம்மையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் செம்ம மழை பெய்ய ஆரம்பிச்சிடுச்சு. இது வந்து இன்னொரு நாள் நைட் வந்து எடுத்த வீடியோ தான். சுத்தமாக வந்து இந்த வெயில் டைமில் வந்து வீடியோ எடுக்கவோ இல்லை ஒரு வேலை செய்யவோ வந்து ரொம்ப இரிட்டேட்டாக இருக்குது. அதனாலே நான் மோஸ்ட்லி நிறைய வீடியோ எடுக்கிறதில்ல. இது வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து வீட்டில் வந்து அவங்க ஊருக்கு போயிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி வாங்கிட்டு வந்தாங்க. இதை வந்து எண்ணெயில் பொரித்து சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒடிசாலேருந்து வாங்கிட்டு வந்தது. ஹஸ்பண்ட்க்கு வந்து ஆஃபீஸில் ஒரு கிளைண்ட் ஒருத்தவங்க வருவாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி வீட்லேயே வந்து ரெடி பண்ணி கொடுப்பாங்க கீலாம். ஸோ அவங்க வந்து போன தடவையும் ஒரு பாட்டில் வந்து கொடுத்துருந்தாங்க. அது வந்து நாங்கள் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனால் வந்து நம்ம நார்மல் நெய்யில் வர மாதிரி ரொம்ப வந்து ஸ்மெல் அதிகமாக வராது. ஸோ அதனால் நான் அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டேன். பசங்களுக்கு டைரெக்டாக சாப்பாட்டில் கலந்து கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணிப்பேன். அதனால அவங்க வந்து இந்த தடவை கொஞ்சம் பெரிய பாட்டிலாகவே வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஒரே ஒரு நாள் தான் மழை பெஞ்சது அப்படின்றதுனால நைட்டில் கூட கிச்சனில் நிற்க முடியல, அவ்வளோ வேர்க்குது, ரொம்ப அனலாக இருக்குது எல்லா டைமுமே. மும்பையில் இருக்கவங்க கண்டிப்பாக இதை ஃபீல் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஒரு மழைக்கு அப்புறம் அவ்வளோ வெயில் தாங்க முடியல. முன்னாடி இருந்ததை விடவே இப்போ அதிகமாக இருக்குது. வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா இந்த டிஷ்வாஷ் லிக்விட் இருக்கு இல்லையா, அதை வந்து ஃபில் பண்ணி எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இது வந்து அந்த பாட்டில் காலியாக போகிறதுனால மொதல் டைம் எடுக்கும் போது கொஞ்சம் பேலன்ஸ் இருக்கும் இல்லையா, அதுலேயே வந்து நான் தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். ஏன்னா நம்ம லாஸ்ட்டாக அதுக்கப்புறம் போய் எடுத்து ஊற்றி அதை கழுவிட்டு இருந்தோம்னா நுரை தான் அதிகமாக வருமே தவிர நம்ம வந்து அதை மிக்ஸ் பண்ணி எடுக்க முடியாது. இந்த டிஷ்வாஷிங் அந்த லிக்விட் டப்பா பார்த்தீங்கன்னா 99 ருபீஸ்னு நான் டிமார்ட்டில் தான் வாங்கியிருந்தேன். இந்த வீடியோ வந்து போன ஞாயிற்றுக்கிழமைக்கு முந்தின ஞாயிற்றுக்கிழமை எடுத்த வீடியோ. அதையும் நான் இப்போ தான் அப்லோட் பண்ணுறேன். மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா பொங்கல் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பொங்கல் வித் தேங்காய் சட்னி தான். பொங்கலுக்கு வந்து பருப்பு அரிசிலாம் வந்து உப்பு போட்டு குக்கரில் வச்சுட்டு சட்னி வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பொட்டுக்கடலை வந்து நான் எப்போவுமே கொஞ்சம் கம்மியாக தான் போடுவேன். தேங்காய் கொஞ்சம் நிறையா போட்டிருப்பேன். அப்புறம் பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி, ஜீரகம் வந்து சேர்த்து அரைச்சிருவேன். தாளிக்கும் போது வெறும் கடுகு மட்டும்தான் தாளித்து போடுவேன். அடுத்து வந்து பெப்பர் நான் வந்து முழுசாக போட்டு தாளிக்க மாட்டேன். ஏன்னா பசங்க எடுத்து வச்சுட்டே சாப்பிடுவாங்க. பசங்களை சொல்கிறதுக்கு முன்னாடி நானே மிளகு முழுசாக இருந்தால் எடுத்து வச்சுருவேன். ஸோ வந்து நான் மிளகு வந்து என்ன பண்ணுவேன், இந்த பெப்பர் மில்லில் வந்து கொஞ்சம் பெரிய க்ரஷரில் வச்சுட்டு நல்லா வந்து க்ரஷ் பண்ணி போட்டுருவேன். ஒன்றும் பாதியமாக வந்து உடச்சி போட்டோன்னா நம்ம சாப்பிடும்போது எடுத்து வச்சுட்டு சாப்பிட மாட்டோங்கிறதுனால. இந்த பெப்பர் மில் வந்து நான் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கியிருந்தேன். ஆல்ரெடி இதை பற்றி ஒரு ரிவ்யூ வீடியோ ஒரு 2 இயர்ஸ் பேக் வந்து நான் போட்டிருப்பேன். பொங்கல் வந்து தாளிக்கிறதுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக வர்றதுக்காகவும் வந்து நான் கடலெண்ணெயும் நெய்யும் வந்து சம அளவில் வந்து யூஸ் பண்ணுவேன். இந்த தடுக்கா பேனில் வந்து பாதி அளவு எண்ணெய் ஊற்றிட்டு நெய் வந்து கொஞ்சமாக போட்டுட்டு சாதத்து கூட வந்து கொஞ்சம் நெய் வந்து நான் போட்டு மிக்ஸ் பண்ணிப்பேன். நெய் வாசனை வந்து நல்லா இருந்துச்சுன்னா சாப்பிட சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா மிளகு, ஜீரகம், பெருங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளித்து போட்டுருவேன். நான் எக்ஸ்ட்ராவாக எதுவும் சேர்க்க மாட்டேன். எனக்கு முந்திரி பருப்புலாம் வந்து போட்டு தாளிக்க வந்து அவ்வளோ பிடிக்காது, அதனால செய்ய மாட்டேன் அதிகமாக. சேம் அதே தடுக்கா பேன்லேயே வந்து கடுகு ஜீரகம் வந்து தாளித்து போட்டிருந்தேன். ஜீரகம் வந்து அம்மா வந்து சேர்க்க சொல்லியிருந்தாங்க. என்ன தான் போட்டு அரைச்சாலும் கொஞ்சமாக ஜீரகம் போட்டு தாளிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்ததுனால ஜீரகம் வந்து போட்டு தாளிச்சிருந்தேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தண்ணிலாம் வந்து ஃபில் பண்ணிவிட்டு ஹஸ்பண்ட் வந்து எங்களுக்கு மட்டனும் அம்மாவுக்கு சிக்கனும் வாங்கிட்டு வந்தாங்க. அம்மா வந்து மட்டன் சாப்பிட மாட்டாங்க. கூடவே வந்து அந்த கரும்பு ஜூஸ் இருக்கும் இல்லையா, அது வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அம்மா வந்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. நாங்கள் வந்து வெள்ளிக்கிழமை வந்து போயிட்டு ஓபராய் மாலில் இங்கே குரோமா ஷாப்பிங் சென்டர் இருக்குது. அங்கேருந்து வந்துட்டு ப்ளூ ஸ்டாரில் இந்த 20 லிட்டர் ஏர் கூலர் வந்து ஆர்டர் பண்ணிட்டு வந்திருந்தேன். அது வந்து சண்டே தான் வந்து டெலிவரி பண்ணாங்க. அதை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஆன் பண்ணி வச்சோம். பசங்க அதை விட்டு எட்ட நகரவே இல்லை, அதை சுற்றியே வந்துட்டு இருந்தாங்க. அதை ஆன் பண்ணி வச்சதுலேருந்து ஃபர்ஸ்ட் வாங்கினப்ப எனக்கு வந்து இது அவ்வளோவா பிடிக்கல, ரொம்ப காற்று வராத மாதிரி அந்த மாதிரி இருந்தது. ஏன்னா வந்து அங்கே போய் ஆர்டர் பண்ணும்போது அங்கே வந்து ஷாப்பில் ஏசி ஓடுறதுனால அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, ஷாப்பில் வந்து ஏசி ஓடுறதுனால உங்களுக்கு இது வந்து கூலிங்காக இருக்குது, மற்றபடி இது வந்து உங்களுக்கு நார்மல் ஏர் தான் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எங்கள் வீட்டில் ஆல்ரெடி அனலாக இருக்கிறதுனால என்னால் அதை வந்து ஃபீல் பண்ணவே முடியல, அதில் வர காற்று. அதுக்கப்புறம் ஒரு 1 or 2 days வந்து யூஸ் பண்ணாமலே தான் வச்சுருந்தேன். ரிட்டன் போடலாமா, பட் ரிட்டன் பார்த்தீங்கன்னா இங்கே எக்ஸ்சேஞ்ச் மட்டும்தான் பண்ணி தருவாங்க, ரிட்டன் எடுக்க மாட்டாங்க. இதில் வந்து ஐஸ் க்யூப் போட்டுக்கிற ஆப்ஷனும் வந்து இருந்துச்சு. பட் நான் வந்து எதுவுமே பண்ணலை. எனக்கு வந்து இது ஒரு டிசப்பாயிண்டடாகவே இருந்துகிட்டே இருந்துச்சு, இது எதுக்கு வாங்கணும், 5000 வேஸ்ட்டாக போயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு. இதோட ரேட் வந்து 5086 ருபீஸ் வந்தது டிஸ்கவுண்ட்லாம் போக. எனக்கு வந்து ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டடாக இருந்துச்சு, இது ஏன் வாங்கணும், எதுக்கு வாங்கணும், இது வேஸ்ட் ஆகிடுச்சோ, 5000 வேஸ்ட் பண்ணிட்டோமோ அப்படிலாம் கூட நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் வந்து ஒரு 2 டேஸ் அப்புறமா ஹஸ்பண்ட் சொன்னாங்க, நீ வந்து எதுக்கும் அதில் ஐஸ் க்யூப் போட்டு ட்ரை பண்ணி பாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அதை ப்ராப்பராக வந்து ஐஸ் க்யூப்லாம் போட்டுட்டு நம்ம அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி வச்சு செட் பண்ணதுக்கப்புறமா அதில் வந்து நல்லா காற்று வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நைட்டில் அது இல்லாமல் நாங்கள் யாருமே தூங்குறதே இல்லை. பட் வந்து நம்ம அதை செட் பண்ணிவிட்டு பெட்டில் வந்து தூங்க முடியல. கீழே தூங்கினா காற்று நல்லா வருது, பெட்டுக்கு வந்து அந்தளவுக்கு மேலே காற்று வரதில்லை. அதை அன்பாக்சிங் பண்ணி வச்சதுக்கு அப்புறமா வந்துட்டு நான் சமைக்க ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வறுத்து அரைச்ச மசாலா வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் நான் போட்டிருக்கேன். அந்த மாதிரி மசாலா வறுத்து அரைச்சி தான் சிக்கன் மட்டன் ரெண்டு குழம்புமே வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அன்றைக்கி ஈவினிங் பார்த்திங்கன்னா மீஷோலேருந்து ஒரு ப்ராடக்ட் வந்து டெலிவரி ஆயிருந்தது. நான் ஹஸ்பண்ட் கொரியா போயிருந்தப்போ வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஆனால் அங்கே வந்து ப்ரைஸ் கம்பேரிசன் பண்ணி பார்க்கும்போது நம்ம ஊரில் வாங்குறதே வந்து கொஞ்சம் விலை கம்மி தான். அங்கேருந்து இங்கே வாங்கிட்டு வந்து அது கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருந்தது. ஸோ வந்து இந்த சாப்ஸ்டிக் தான் வந்து நான் ஆர்டர் போட்டிருந்தேன். எனக்கு வந்து ரொம்ப நாள் ஆசை நூடுல்ஸ்லாம் வந்து சாப்ஸ்டிக்கில் சாப்பிட்ணும், மோமோஸ்லாம் வாங்கினா சாப்ஸ்டிக்கில் வந்து சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் இதை வந்து வாங்கியிருந்தேன். இந்த இடத்துல நல்லா க்ரிப்லாம் கொடுத்து சூப்பராக இருந்துச்சு இந்த சாப்ஸ்டிக்கு. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலுங்கிறதுனால ரீயூஸும் பண்ணிக்கலாம். அந்த பர்பஸ்க்காக வந்து இதை வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட் டே வந்து மேகி செஞ்சுருந்தோம். அதை வந்து சாப்பிட்ற வீடியோலாம் நான் எடுக்கலை. ஏன்னா எங்களுக்கு அப்போ என்னோடய மைண்ட் வாய்ஸ் என்னென்னா இன்னும் பயிற்சி வேண்டுமோ அப்படி தான் இருந்துச்சு. எனக்கும் சரி பசங்களுக்கும் சரி எடுத்து சாப்பிடவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பட் நல்ல யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் இது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.